povae poochudava படத்தின் மூலம் கதாநாயகியாக என்ட்ரி கொடுத்தவர் நடிகை nadhiya. இதற்கு முன் சில மலையாள படங்களில் nadhiya நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. povae poochudava படத்தை தொடர்ந்து rajathi raja, anbulla appa, chinnathambi periya thambi என பல தமிழ் படங்களில் கதாநாயகியாக நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். சினிமா துறையில் முன்னணி நடிகையாக இருந்த பொழுதே திருமணமும் செய்து கொண்டார். 1988ஆம் ஆண்டு சிரிஷ் என்பவரை திருமணம் செய்து கொண்ட நடிகை நதியாவிற்கு ஜனா, சனம் என இரு மகள்கள் உள்ளனர். nadhiya நடித்த M Kumaran son of Mahalakshmi திரைப்படம் அவருடைய கதாபாத்திரம் இன்றளவும் ஒரு பேசக்கூடிய கதாபாத்திரமாக அமைகிறது. இன்ஸ்டாகிராமில் அவ்வப்பொழுது தனது குடும்பத்துடன் எடுத்துக்கொள்ளும் புகைப்படங்களை நடிகை nadhiya வெளியிடுவார். அந்த வகையில் தற்பொழுது தனது மகள்கள் இருவருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். இந்த புகைப்படத்தை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் ஹீரோயின்களை மிஞ்சும் அளவிற்கு இருக்கிறாரே நதியாவின் மகள்கள் என கமெண்ட் செய்து வருகிறார்கள். அந்த புகைப்படமானது இப்பொழுது இணையத்தில் வைரலாக பரவுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.